சர்க்கரையினுடைய அளவை படிப்படியாக கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மூலிகை இனம். நானூறு ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் படிப்படியாக உணவாக்கி அதை கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மூலிகை இனம் தான் இந்த அப்பக்கோவை. நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற மூலிகை வந்து பார்த்திங்கன்னா கோவை. இது ஒரு வகையான அப்பை கோவை வகையை சார்ந்தது. கோவையில் வந்து பார்த்திங்கன்னா கொல்லன் கோவை, வரிக்கோவை, மலைக்கோவை அப்படின்னு சொல்லக்கூடிய கோவை இனங்கள் இருக்குது. இது அப்பை கோவை இனம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுமையாக சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மூலிகை இனம். அதே மாதிரி சர்க்கரைக்கான சர்க்கரைக்கான காப்பு கட்டக்கூடிய ஒரு மூலிகை இனம். சர்க்கரைக்கு இதை நம்ம பயன்படுத்துகின்ற பொழுது சர்க்கரை என்ற பேச்சுக்கே அங்கே இடமில்லாத ஒரு சூழ்நிலை வகிக்கக்கூடிய ஒரு மூலிகை இனம். கட்டுப்பாட்டில் முழுமையாக கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு மூலிகை இனம். கணையத்தை பாதுகாப்பாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை இனம். இதை எப்பேர் எந்த வகையினாகிலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது குழம்பாகவும் கறிக்கூட்டாகவும் இதை வந்து முறையாக இதை துவையலாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது சிறந்த அருமையான அக்கால முறைப்பாடுகள். சர்க்கரை ஒரு இன்று இன்றைக்கி பத்து வயசுலேருந்து முதியவங்க வரைக்கும் சர்க்கரை வியாதி நிறைய பேருக்கு வர்றதுக்கான முக்கிய காரணம், ஆறு சுவையை சாப்பிட்டு கொண்டிருந்த நாம் நாலு சுவையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ அந்த நாலு சுவை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரம், இனிப்பு, புளிப்பு, உப்பு. இந்த நாலு தான் எல்லாருக்குமே அதிகமாக பிடிச்ச சுவை. ஆனால் ரெண்டு சுவையை மறந்துட்டோம். அந்த ரெண்டு சுவை தான் கணையம் என்று சொல்லக்கூடிய உறுப்புக்கு மிகவும் பிடித்த சுவை. அது கசப்பு, துவர்ப்பு. அந்த ரெண்டு சுவையும் மறந்துட்டு நாலு சுவையை வளைச்சி வளைச்சி கட்டி சாப்பிட்றோம். காரம்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும், இனிப்புனா ரொம்ப பிடிக்கும், உப்புனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் கசப்பும் துவர்ப்பும் நம்ம சாப்பிட்றதே இல்லை. அது கண்டா ஏதோ வந்து நம்ம முகம் சுழிச்சிக்கிட்டு போகிறோம். இந்த கசப்பு துவர்ப்பு அதிகமாக சாப்பிடுபவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போ சர்க்கரைன்ற ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு வட்டம் போட்டு அதை நம்மளை நிலைநிறுத்திடும். எங்கேயுமே நம்மளுடைய சூழ்நிலைகளை ஒருநிலைப்பட விடாமல் சோர்வு, மதமதப்பு, வயிற்றெரிச்சல், உள்ளங்கால் எரிச்சல், பார்வை திறன் குறைபாடு, கல்லீரல், கணையம், இருதயம், நுரையீரல் சொல்லக்கூடிய உள்ளுறுப்புகளை ஈனப்படுத்தக்கூடியது. கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய இயக்க நீர் என்று சொல்லக்கூடிய அந்த இன்சுலினை சுரக்கா வண்ணம் ஏற்படுத்திவிடும். அதனால் இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக வட்டம் போட்டு அதிலே உட்கார வைத்து விடுகிறது.
அந்த மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு இந்த அப்பை கோவையை கீரையாகவோ கறிக்கூட்டாகவோ அல்லது கஷாயமாகவோ ஏழு நிழலிலே உலர்த்தி வஸ்திகராயம் செய்து பொடியாகவோ தொடர்ந்து சாப்பிட்டு வருகின்ற பொழுது அவங்களுக்கு சர்க்கரைன்ற ஒரு பேச்சுக்கே அங்கே இடம் இல்லாமல் ஆகிடும். அதே மாதிரி வந்தவர்களும் வராதவர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். நம் முன்னோர்கள் பயன்படுத்தின சூசக முறை மூலிகை இனம் ஒவ்வொரு வீட்டிலும் மாடி தோட்டங்கள் இன்றைக்கி நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த மாடி தோட்டத்தில் கூட இந்த விதையை போட்டுட்டாங்க அப்படின்னா நல்லா அந்த அப்பக்கோவையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். கோவையிலே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிறந்த ஒரு மூலிகை இனம். இந்த கோவையினுடைய இலையை பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து கொஞ்சம் இப்படி உடச்சிங்கன்னா இப்படி உடையும் உடையும். இது வந்து பச்சையாக கூட நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு வெந்நீர் பருகிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சமைச்சு சாப்பிடலாம். இதை சமைச்சு சாப்பிட்ற முறைகள் நிறைய இருக்குது. நீங்கள் வலைதளங்களில் இன்றைக்கி இந்த அப்பைக்கோவையை பற்றி நீங்கள் இது பண்ணி பார்த்தா கூட நிறைய சமைக்கிற முறைகள் எல்லாம் அதில் உங்களுக்கு வரும். இதனுடைய கோவை பழம் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சதுன்னா அப்படி கண கொஞ்சம் கசப்பு தன்மையுடையது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதை இருக்கும். இந்த விதையை வந்து நம்ம வீட்டு தோட்டங்கள்லேயும் மாடி தோட்டங்கள்லேயும் போட்டோம் அப்படின்னா அது வந்து வளர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை கீரையாக பறித்து பயன்படுத்திக்கலாம்.